இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. நாடு முழுவதும் நெடுஞ்சாலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி உச்சநீதிமன்றம் அதிரடியா உத்தரவு பிறப்பித்திருந்தாங்க. அதாவது சாலையின் இருபுறங்களிலும் ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு மதுக்கடைகளை அமைக்க தடை விதிச்சிருந்தாங்க. ஐநூறு மீட்டருக்கு அப்பால் மதுக்கடைகள் இருக்கு அப்படின்னு விளம்பரம் செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா நெடுஞ்சாலைகளில் இருந்த மதுக்கடைகள் மூடப்பட்டிருந்துச்சு. தமிழகத்துல மட்டும் மூவாயிரத்திற்கு மேற்பட்ட Taasmac கடைகள் மூடப்பட்டிருக்கு. இதனால தமிழக அரசுக்கு நாள் ஒன்றுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுறதாகவும் கூறப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில வருவாய் இழப்ப சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் மதுக்கடைகளை திறக்க மாநில நெடுஞ்சாலைகளை மாவட்ட நெடுஞ்சாலைகளாக மாற்றுறத பத்தி மத்திய அரசுகள் பரிசீலிச்சுட்டு வருதாம். உச்சநீதிமன்ற உத்தரவில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி எப்படி திரும்பவும் மதுக்கடைகளை திறக்கலாம் அப்படின்னு மாநில அரசுகள் ஆலோசிச்சுட்டு வர்றாங்க. அதன்படி மாநில நெடுஞ்சாலைகளை மாவட்ட நெடுஞ்சாலைகளா மாற்ற மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள்ல முயற்சி செய்து கொண்டும் இருக்கிறாங்க. இதுல ஏற்படக்கூடிய சட்ட சிக்கலை குறித்து வழக்கறிஞர்களோடு தீவிரமா ஆலோசனையும் செஞ்சுட்டு வர்றாங்களாம். ஏற்கனவே உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் அரசுகள் பல மாநில நெடுஞ்சாலைகளை மாவட்ட நெடுஞ்சாலைகளை மாற்றி அறிவிச்சிருக்கிறாங்க. இதே வழியில செயல்பட தற்போது இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்பால் வருவாய் இழப்பை சரி செய்திடலாம் அப்படின்னு மாநில அரசுகள் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. வருவாய் இழப்பை சரி செய்யறதுல இருக்கக்கூடிய இவ்வளவு தீர்க்கமான முடிவு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக இருக்கணும், அதுவும் நல்ல வழிகள்ல முன்னேறுவதற்காக இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் வளர்ந்து வரக்கூடிய இந்தியா வளர்ந்த நாடுகளில் ஒன்றா மாறும் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச உண்மைதான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில மனிதர்களை பத்தி எந்த வகையிலும் கவலைப்படாம குறுக்கு வழிகளை பயன்படுத்தி வருவாயிற்றதை மட்டுமே மையமா வச்சு அரசு செயல்படுறது மக்களுக்கு மிக பெரும் கோபத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். சமூக அக்கறையோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.